என் அன்பு குழந்தையே, என்னவெல்லாமோ செய்து பார்க்கிறாய், ஆனால் அது தோல்விகளிலே முடிகிறது. இந்த தோல்வியின் பிடியில் இருந்து என்னால் மீண்டு வர முடியவில்லை என்று நீ புலம்புகின்ற புலம்பலை பொறுக்க முடியாமல் இதோ நான் புறப்பட்டு வந்து விட்டேன் குழந்தையே. இழந்து போனதை பெறுவதற்கும் வாழ்வில் முன்னேறுவதற்கும் ஒரு ஆலோசனை சொல்லட்டுமா? உன்னை நீ திருத்திக்கொள். உன்னை பொறுத்தவரை இந்த உலகம் ஒரு கோமாளிகளின் கூடாரம். யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுத்து தோல்வியை மட்டுமே பரிசாக பெறுவதற்கு நீ பிறக்கவில்லை. எல்லாவற்றையும் ஜெயிக்க பிறந்து இருக்கிறாய். நிச்சயமாக நீ தோற்க மாட்டாய். நீ கோழை அல்ல. துரத்தும் வறுமையை ஒப்புக்கொள்வதற்கு நீ பிறவிலேயே மாவீரன். உனக்குள் நான் உன்னை வழிநடத்தப் போகின்றேன். அப்படி இருக்க தோல்வி என்பது இனி உனக்கேது? வா குழந்தாய், என் ஆலயத்திற்கு வா. வந்து என்னை மனதார பேசி என்னை உன்னிடம் கூட்டிச் செல். நான் உனக்காக காத்திருக்கிறேன். நான் பார்த்து கொள்வேன். உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்களோடு இணைந்து பயணத்தை தொடங்கு. வாழ்க்கை நலம் பெறும். நீ என்னிடம் எதுவும் சொல்ல வேண்டாம். உன் தேவைகள் எனக்கு தெரியும். எல்லாம் சரியான நேரத்தில் செய்து தரப்படும். என் மீது உனக்கு உள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது. அதன்படி பரிசாக நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒன்று விரைவில் உன்னை வந்தடையும். உன் துயர நாட்கள் முடிந்து விட்டது குழந்தையே. இனி எல்லாம் நல்ல காலம்தான். உன் வாழ்க்கை நீ உனக்காக வாழ். யாருக்காகவும் எதற்காகவும் உன்னை மாற்றி வாழ வேண்டியது இல்லை. நீ நீயாக இரு. நிச்சயம் நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. நீ எனக்கு நன்றி சொல்லும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, கண்களில் ஆனந்த கண்ணீரை கோர்த்து, மனதினில் சந்தோஷத்தை சேர்த்து, உதட்டில் புன்னகை பூத்து இரு. கைகளையும் கோர்த்து நன்றி அப்பா அம்மா என்று உன் மனதார என்னிடம் நன்றி சொல்லும் நாள் இதோ வந்துவிட்டது. இப்போது நான் கூறுவதை மட்டும் விடாமல் கடைபிடித்து வா. கூடிய விரைவில் எல்லாம் நல்லபடியாக நடந்துவிட்டது என நன்றி கூற என்னை நோக்கி வருவாய்.
இப்போது நான் கூறுவதை மட்டும் விடாமல் கடைபிடித்து வா. கூடிய விரைவில் எல்லாம் நல்லபடியாக நடந்துவிட்டது என நன்றி கூற என்னை நோக்கி வருவாய். உன் எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்யும் பிரபஞ்ச சக்தியை பற்றி நான் இப்பொழுது கூறப்போகிறேன். கவனமாகவும் முழுமையாகவும் கேள். உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம். மனதில் குழப்பம், பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதை திடப்படுத்திக்கொள். வேலையை பார்க்க துவங்கு. விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்துவிடும். உன் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளையாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பயம், குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள். நான் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். நான் நினைத்ததெல்லாம் நடக்கும். நான் கேட்டதெல்லாம் கிடைக்கும். நான் நினைத்தபடி, நான் எதிர்பார்த்து காத்திருந்தபடி சந்தோஷமான வாழ்க்கையை நான் வாழத்தான் போகிறேன். என் கனவுகள் பலிக்கும். என் கற்பனைகள் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி. இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் அப்பாவிற்கு நன்றி, என் அம்மாவிற்கு நன்றி என்று ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இரு. உன் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். நீ நன்றாக இருப்பாய். என் ஆசி உனக்கு எப்பொழுதும் உண்டு. நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நீ நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாயிரு. நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்பாயிரு. உலகம் உன்வசமாகும். வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே. உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். பிறரை பற்றி விமர்சிக்கும் முன்னர் நாம் அவரிடத்தில் இருந்திருந்தால் சரியாக நடந்து கொண்டு இருந்து இருப்போமா என்று யோசித்துப்பார். அதன் பின்னர் உன் மனம் சொல்லும். உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். பிறரை பற்றி விமர்சிக்கும் முன்னர் நாம் அவரிடத்தில் இருந்திருந்தால் சரியாக நடந்து கொண்டு இருந்து இருப்போமா என்று யோசித்துப்பார். அதன் பின்னர் உன் மனம் சொல்லும், பிறரை பற்றி விமர்சிக்க உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று. உனக்கு வரும் விமர்சனங்களையும் கருத்தில் கொள்ளாமல் கடந்து கொண்டே இரு. உன் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொற்களும் செயல்களும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் இறைவனை நீ தேட வேண்டிய அவசியமில்லை. இறைவனே உன்னை தேடி வருவார் பிள்ளையே. ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்னை தவிர உனக்கு நிரந்தரம் என்று ஒன்றுமில்லை. மற்றவை அனைத்தும் நீயாக உருவாக்கி கொண்டது. அவை மாயையான இன்பம் தரும். ஏமாறாதே. வாழ வழி இல்லையே என்று புலம்பாதே. நீ பயணித்து கொண்டு இருப்பதுதான் உன் வாழ்க்கை என்று முன்னேறு. இந்த உலகமே பாவ புண்ணியங்களில்தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அவரவர் மனமே அவரவர் வாழ்க்கை. அதனால் எப்போதும் தூய எண்ணங்களோடு உன் மனதை வைத்துக்கொள். என்ன செய்ய வேண்டும் என்பது முடிவு எடுக்கும் முன்பே என்ன செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பது முக்கியம். உன் கண்ணீரை உன் கையை துடைத்து கொள்ளும் போது மனம் தெளிவான முடிவுக்கு வந்து விடுகிறது குழந்தையே. தேவையான எண்ணங்களை மட்டும் சிந்திக்கும் கலையை கற்றுக்கொண்டால் நினைத்த வேலையை வெற்றிகரமாக முடித்து விடலாம். வெற்றியோ தோல்வியோ எந்த செயலையும் துணிந்து செயல்படு. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி உன்வசப்படும். பெரும் சாதனைகளை செய்வதற்கு மூன்று நிலைகளை கடந்துதான் ஆக வேண்டும். அவை ஏளனம், எதிர்ப்பு, அகங்காரம். உனக்கு நிகழும் அனைத்தும் இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டது குழந்தையே. அதனால் எதை இழந்தாலும் எது வந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு மனதை தைரியத்தோடு வைத்துக்கொள். என்னை மீறி உனக்கு ஒன்றும் நடந்துவிடாது. நான் இருக்கின்றேன், நீ பயப்படாதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்?